عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال. صدق الله المولانا العظيم. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கூறுகின்றான், லஹு முஅக்கிபாத்தும் மின் பைனி யதைஹி வ மின் கல்ஃபிஹி யஹ்ஃபலூனஹு மின் அம்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நின்றும் அவனை பாதுகாத்தவனாக அவனுக்கு முன்னாலும் பின்னாலும் அடுத்தடுத்து வரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். யஹ்ஃபலூனஹு மின் அம்ரில்லாஹ் இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அவர்கள் தன்னை தானே மாறாதவரை நிச்சயமாக அல்லாஹ் மாற மாட்டான். وَإِذَا أَرَادَ اللَّهُ بِقَوْمٍ سُوءًا فَلَا مَرَدَّ لَهُ. அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கு தீயதை நாடி விடுவானேயானால் அதை யாராலும் தடுக்க முடியாது. வமாலஹும் மின் தூனிஹி மின் வால், இன்னும் அவர்களுக்கு யாராலும் உதவியும் செய்ய முடியாது என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கூறுகின்றான். அருமையான பெருமக்களே, அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு பின்னாலும் பாதுகாத்தவர்களாக அல்லாஹ்வுடைய கட்டளையின் நின்றும் அடுத்தடுத்து வருகிறார்கள்.
அல்லாஹ் யாரை சொல்லுகிறான் என்றால் மலக்குமார்கள் வானவர்களை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். மனிதர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள், மனிதர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் இருப்பார்கள். ஷைத்தான் எப்படி ஆதமுடைய மக்களின் ரத்தம் ஓடுகிற இடமெல்லாம் ஓடுகின்றானோ அதே போல மலக்குகளும் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். மலக்குகள் எத்தனை பேர் என்றால் அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான், மலக்குகளுடைய எண்ணிக்கையை உங்களால் எண்ண முடியாது, அவர்கள் கணக்கில்லாதவர்கள், அவர்கள் ஆண்களும் அல்ல, அவர்கள் பெண்களும் அல்ல, அவர்கள் அரவாணிகளும் அல்ல, இதை விட்டும் அவர்கள் அப்பாற்பட்டவர்கள், ஒளியால் படைக்கப்பட்டவர்கள், அவர்களின் எண்ணிக்கையை எண்ண முடியாது. ஆனால் மனிதர்களுக்கு பாதுகாப்பாக எத்தனை மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்றால் 20 பேர் என்று அநேகமான இமாம்கள் சொல்லுகின்றார்கள். சிலர்கள் அதை விட அதிகமாகவும் சொல்லுகிறார்கள். ஆனால் ஏகோபித்த முடிவு என்னவென்றால் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பாதுகாப்பாக 20 மலக்குமார்களை நியமித்திருக்கிறான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மலக்குமார்களின் எண்ணிக்கை என்னவென்று கேட்டபோது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அவனுக்கு முன்னால் 2 மலக்குமார்கள், அவனுக்கு பின்னால் 2 மலக்குமார்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவனுடைய தோல் பூச்சத்திலும் இரு மலக்குமார்கள் இருக்கிறார்கள். வலதுபுறத்திலே இருக்கக்கூடிய அந்த மலக்கு இடதுபுறத்திலே இருக்கக்கூடிய மலக்குக்கு மேலதிகாரியாக இருக்கிறார்கள் என்று ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையான பெருமக்களே, ஒரு மனிதன் ஒரு நன்மையை செய்வானேயானால் வலப்பக்கத்திலே உள்ள மலக்கு உடனே அந்த நன்மைக்குரிய அந்த சவாபை, அந்த நன்மையை உடனே எழுதி விடுவார்கள். ஒரு மனிதன் கெட்டதை செய்து விடுவானேயானால் உடனே அதற்குண்டான தீமையை இடது பக்கத்திலே உள்ள மலக்கு எழுத மாட்டார்கள், வலப்பக்கத்திலே ஒரு மலக்கிடம் அனுமதி கேட்பார்கள். எப்படி இவன் பாவம் செய்து விட்டான், நான் அதற்குண்டான பாவத்தை எழுதவா என்று கேட்டபோது இப்போது வலப்பக்கத்திலே உள்ள மலக்கு சொல்லுவார், கொஞ்ச நேரம் பொறுத்திருங்கள், அவன் செய்த குற்றத்திற்காக, செய்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடம் தௌபா செய்கிறானா என்று கொஞ்ச நேரம் எதிர்பாருங்கள். அவன் தௌபா செய்து விடுவானையானால் அதை நீங்கள் எழுத வேண்டாம், அதனால் அவகாசம் கொடுங்கள் என்று வலப்பக்கத்திலே உள்ள மலக்கு இடப்பக்கத்திலே உள்ள மலக்கு சொல்லுகிறார்கள். அருமையான பெருமக்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலப்பக்கத்திலே உள்ள மலக்கு இடது பக்கத்திலே உள்ள மலக்குக்கு மேலதிகாரியாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், மனிதனின் முன்னெற்றியில் ஒரு மலக்கு இருக்கிறார்கள். அவனுக்கு முன்னாலும் பின்னாலும் ரெண்டு மலக்குமார்கள். வலது பக்கத்திலே ஒரு உள்ள மலக்கு, இடது பக்கத்திலே உள்ள ஒரு மலக்கு. மூன்றாவதாக சொன்னார்கள், அவனது முன்னெற்றியில் ஒரு மலக்கு இருக்கிறார். அவர் எதற்கு என்றால், அவன் அல்லாவிற்காக வேண்டி பணிகின்ற பொழுது அவனை அந்த மலக்கு உயர்த்துகின்றார். அல்லாவிற்கு பணியாமல் பெருமை அளிக்கின்ற போது அவனை தாழ்த்தி விடுகின்றார் அந்த மலக்கு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னார்கள் நபிகள் நாயகம், மன் தவாலஅ ரஃபஅஹுல்லாஹ் வ மன் தகப்பர வலஅஹுல்லாஹ். யார் பெருமை அடிக்கிறாரோ அல்லாஹ் அவர்களின், யார் பணிவாக இருக்கிறாரோ அவர்களின் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். யார் பெருமை அடிக்கின்றார்களோ அவர்களை தாழ்த்தி விடுகின்றான் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மலக்கு என்ன செய்வார் என்றால், அல்லாஹ்விற்காக வேண்டி சிறந்தாழ்த்துகின்ற போது, அல்லாஹ்விற்காக வேண்டி பணிந்து நடக்கின்ற போது அவனை உயர்த்துகின்றார். அவன் பெருமை அடிக்கின்ற போது அவனை தாழ்த்தி விடுகிறார் என்ற ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவனின் இரு கண்களையும் பாதுகாப்பதற்கு ரெண்டு மலக்குகள் இருக்கின்றார்கள். அடுத்து அவனுடைய உதட்டிலே இரு மலக்குகள் இருக்கிறார்கள். இவர்கள் எதற்கு என்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஸலவாத்தை ஓதுகிறான் அல்லவா, அந்த ஸலவாத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இரு உதடுகளிலும் இரண்டு மலக்குமார்களை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னார்கள். அடுத்து சொல்லுவார்கள், அவனுடைய வாயிலே ஒரு மலக்கை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். எதற்கு என்றால், வாயுக்குள்ளால் எதுவும் புகுந்து விடக்கூடாது, தீமையை தரக்கூடிய விஷஜந்துகள், பாம்புகள் போன்ற விஷஜந்துக்கள் உள்ளே நுழைந்து விடாமல் பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா வாயிலே ஒரு மலக்கை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் 10 மலக்குமார்களை ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த மனிதனை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு நாளைக்கு 10 மலக்குகள் பகலிலே இருப்பார்கள், இரவிலே 10 மலக்குகள் வந்து விடுவார்கள். பகலில் 10 மலக்குகளும் இரவிலே 10 மலக்குகளும் இவனிடம் இருக்கிறார்கள். ஆக 20 மலக்குமார்கள் மனிதன் கூடவே இருக்கிறார்கள் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். அருமையான பெருமக்களே, அந்த வசனத்திலே அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு சமூகம் தன்னை மாற்றிக்கொள்ளாத வரை, மாறாத வரை அல்லாஹ் மாற மாட்டான் என்று சொல்லுகின்றார்கள். அருமையான பெருமக்களே, வைதா அராதல்லாஹு பிகௌமின் சூஅன் ஃபலா மரத்தலா. அல்லாஹ் நாடினால் அந்த கூட்டத்திற்கு தீமையை கொடுத்து விடுவான், அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. வமாலகும் மின்தூனிகி மிவ்வால், அவனன்று யாரும் உதவியும் செய்ய முடியாது. அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தை நினைத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டு ஒரு கூட்டம் இருக்குமேயானால் அல்லாஹ் அவர்களுக்கு நலவை தருகின்றான், அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கின்றான், அல்லாஹ் அந்த சமூகத்திற்கு பாதுகாப்பை தருகின்றான், தீயதை விட்டும் தடுக்குகின்றான், தீயவர்களை விட்டும் பாதுகாக்கின்றான். எப்போது இவர்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்றார்களோ, நன்றி மறந்த கூட்டங்களாக எப்போது ஆகுகின்றார்களோ, அல்லாஹ் பல வழிகள் இவர்களுக்கு நெருக்கடியை கொடுக்கின்றான். லங்கா. அல்லாஹ் சொல்லுவானே, மன் ஆரல அந்திக்கிரி, யார் என்னை விட்டும் புறக்கணிக்கிறார்களோ, என்னை நினைப்பதை விட்டும் யார் புறக்கணிக்கின்றார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி தருகின்றான். அருமையான பெருமக்களே, மனிதன் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டு, மனிதன் அல்லாஹ்வை நினைத்து கொண்டு, அல்லாஹ்வின் நினைப்பிலே இருந்து கொண்டு இருப்பானேயானால் ஒரு சமூகம் அவர்களுக்கு அல்லாஹ்புரத்திலிருந்து எல்லா உதவிகளும் வரும். எப்பொழுது இந்த மனிதன் மாறுகின்றானோ, இந்த சமூகம் மாறுகின்றதோ, நன்றி கெட்டத்தனமாக இருக்கின்றதோ, அவனுடைய நியமத்தை நினைத்து பார்க்காமல், அவனை நினைத்து பார்க்காமல் அவனுக்கு எப்போது மாறு செய்கின்றார்களோ, எப்போது அல்லாஹ் அந்த கூட்டத்திற்கு எல்லா தீங்குகளையும் எல்லா கெடுதிகளையும் நெருக்கடியான வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அருமையான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இப்படிப்பட்ட தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய அடியார்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிர் தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.